பா என்னப்பா நம்ம கல்யாணம் போட்டோ அப்படியே ஊத்தி ஊத்தி பாத்துட்டு இருக்கீங்க?
அது ஒண்ணும் இல்லம்மா, எங்க அம்மா சொல்றதா ஞாபகம் வந்துச்சு. எங்க அம்மா என்ன தெரியுமா சொல்லுவாங்க, கல்யாணத்துக்கு முன்னாடி உனக்கு ஒரு நல்ல பொண்ணு பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சு நீ சந்தோஷமா இருக்கிறத பார்த்தா எனக்கு அதான் ரொம்ப சந்தோஷம்னுவாங்க. அவங்க கனவு நினைவாயிருச்சுல்ல, அதை நினைச்சு அப்படியே ஏதோ திங்க் பண்ணிட்டு இருக்கிறேன்.
நீங்க சந்தோஷமா இருக்கணும் தான் உங்க அம்மா உங்களுக்கு கல்யாணம் பண்ணி வச்சாங்க. ஆனா உண்மையாவே நம்ம ரெண்டு பேரும் சந்தோஷமா இருந்தா அவங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது.
அம்மா என்னம்மா லூஸ் மாதிரி பேசிட்டுக்கிறா?
ஏன்பா உண்மைதான் பேசுனேன், அதுக்கு ஏன் உங்களுக்கு கோவம் வருது?
ஏய், அப்படிலாம் எந்த அம்மாவும் நினைக்க மாட்டாங்க.
சரிப்பா வாங்க நானே காமிக்கிறேன்.
மம்மி, நானும் அன்னைக்கு தான் வெளியே போய் ரொம்ப நாளாச்சு மம்மி. நீங்க கொஞ்ச நேரம் பாப்பா பார்த்துக்கோங்க, நாங்க போய் வெளியே போயிட்டு வந்துடுறோம் மம்மி.
நீ என்னத்துக்கு வச்சிருக்க என்ன? குழந்தைய பாத்துக்கிறது தானே, நான் பாத்துக்கிறேன், நீ போயிட்டு வா போ.
மம்மி, ஏன் மம்மி இப்படி சலிச்சுக்கிறீங்க? நான் கல்யாணம் ஆகுது இது வரைக்கும் உங்களுக்கு ஒரு நாள் தனியா விட்டு போயிருக்கோமா? எங்க சந்தோஷத்தை பார்த்து நீங்க தானே சந்தோஷப்படணும்.
எதுக்கு அதிகமா பேசுற? நான் பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டேன்ல, நீ கிளம்பு.
இல்ல எனக்கு புரியாதது என்னன்னா மம்மி, இந்த புருஷன் பொண்டாட்டி மட்டும் சந்தோஷமா இருந்தாங்கன்னா ஏன் எந்த மாமியாருக்கும் பிடிக்கிறது இல்ல? இதெல்லாம் எனக்கு முன்னாடியே தெரியும் மம்மி. ஆனா இதெல்லாம் தெரிஞ்சுட்டும் நான் அமைதியா இருக்கிற ஒரே காரணம் இவங்க மட்டும்தான். நீங்க கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்கப்பா இதெல்லாம்.